Hi friends, its Kanima time. நான் வந்து அவங்க சிஸ்டர் பேசுகிறேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனால் இப்போ நான் அவங்க வந்து குற்றாலம் போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்குது குற்றாலம் போகிறது. வருஷம் வருஷம் நாங்கள் வந்து 3 நாள் குற்றாலம் போயிடுவோம். ஃபேமிலியாக போவோம் எல்லோரும். ரொம்பவே ஜாலியாக இருக்குது, ஜாலியாக இருக்கும். லேடிஸாக சேர்ந்து போவோம் எல்லோரும். ஃபுட்டெல்லாம் வந்து லன்ச்சு வந்து கொண்டு போயிடுவோம். எல்லோரும் செஞ்சு கொண்டு போய் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மெயின் ஃபால்ஸ் தான் போவோம் குளிக்க. சரியான தண்ணி சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி சூப்பராக குளித்தோம். அப்புறம் வந்து மெயின் ஃபால்ஸ் போயிட்டு ரூம் வந்து நாங்கள் மெயின் ஃபால்ஸ் பக்கத்துலேயே போட்டிருக்கோம். கங்கா விலாஸ் நேம் வந்து எங்கள் அக்கா போன வீடியோலேயே ஆட் பண்ணியிருப்பாங்க, ரூம் நேம் சொல்லியிருப்பாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நல்லா ஓப்பன் பிளேஸாக இருக்கும். வெளியே நல்லா புல்லெல்லாம் இருக்கும். ஜாலியாக பிள்ளைகள்லாம் வந்து விளையாடலாம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். காற்று சூப்பராக அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காற்றுக்காகவே குற்றாலம் போகலாம். அந்த இயற்கையை ரசித்து என்ஜாய் பண்ணுறதே ஒரு தனி சுகம்தான். பழைய குற்றாலம் போனோம், அங்கேயும் போய் நல்லா குளித்தோம். பழைய குற்றாலத்து வந்து ஃப்ரீ பஸ் இருக்குது லேடிஸ்க்கெல்லாம், ஜென்ஸுக்கு மட்டும் டிக்கெட் பே பண்ணோம். எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி போனோம். நல்லா தண்ணி நல்லா வந்துச்சு, நல்லா குளித்தோம். சரியான காற்று. நீங்களுமே பார்க்குற நீங்களுமே வருஷம் வருஷம் 3 நாள் உங்களுக்கு எவ்வளோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக குற்றாலம் போங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போதே போயிருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் இந்த ஸ்டெப்பெல்லாம் இருக்குது, நம்ம நடக்கணும். கால் வலி வர்றதுக்கு முன்னே. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே மோஸ்ட்லி லேடிஸ்க்கு எல்லாருக்குமே இந்த மூட்டு வலி வந்துடுது. எங்கள் பெரியம்மாலாம் நடக்க முடியல, இருந்தாலும் அவங்களாம் சென்னையிலேருந்து எங்கள் பெரியம்மா, அக்கா, என் தங்கச்சி எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து எல்லாருமே குளித்தாங்க, என்ஜாய் பண்ணி. பெரியம்மாவுக்கு நடக்க முடியல, இருந்தாலும் வரணும் அப்படின்னு நினச்சி வந்து எங்களெல்லாம் எங்கள் கூட வந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து எல்லோரும் வந்து ரைஸ் குக்கரு, கரண்ட் அடுப்புலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். கிச்சன் திங்ஸ்லாம் கொஞ்சம் கொண்டு போய் வேறு எதுவும் திங்ஸ் வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம், பக்கத்துலேயே கடைங்கள்லாம் இருக்குது. வாங்கி எல்லாருமே சமைச்சு ஷேர் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டோம். செம்மையாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஈவினிங்லாம் விளையாண்டோம், படம் பேர் சொல்லி விளையாண்டோம். அப்புறம் வந்து எல்லாம் பாட்டு பாடி நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்பவே மனசுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஆமாம், எவ்வளோதான் பிரச்சனை சந்தோஷம் இருந்தாலும் நம்ம வந்து எல்லாத்தையும் கவலையெல்லாம் மறந்துட்டு ரிலாக்ஸாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். காற்று தான் செம்ம காற்று அடிச்சிச்சு. மலை சாரல் அப்பப்போ லேசாக வெயில், உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் காஃபிலாம் குடித்தோம். அப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணோம். நைட்டு 1 மணி வரையும் விளையாண்டோம். நேம் படம் பேர் சொல்லி பாட்டுக்கு பாட்டு எல்லாம் விளையாண்டோம். அப்போ வந்து காஃபி எங்கள் அக்கா போட்டு கொடுத்தாங்க எங்களுக்கு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு மொதல் நாள் ஈவினிங் வந்து நாங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஃப்ரூட்ஸு, குற்றால துண்டு, பால்கோவா, அப்புறம் இந்த சிப்ஸு, மஸ்கோத் அல்வா, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வருஷம் வருஷம் இங்கே வந்து நாங்கள் ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக வாங்குவோம். அப்புறம் வந்து தோடு எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் டிசைனாக மாடலாக சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே குழந்தைங்களுக்கு வாங்கினோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நீங்களும் கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக குற்றாலம் போங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து செம்ம சீசனாக இருக்குது. என்ஜாய் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே போகணும். வீட்டில் இருந்தால் வேலை இருக்க தான் செய்யும். எப்போ பாரு வேலை, லேடிஸ்க்கு வேலை மட்டும் தீரவே தீராது. அதனால நம்மளாக போகணும்னு நினச்சி போனால் தான் போக முடியும். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.